Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நான் பிரேமா கோவிந்தராஜ். சூப்பரான ஆப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு kadalacurry தான் செய்ய போகிறோம். kadalacurry செய்கிறதுக்காக நைட்டே கொண்டக்கடலையை ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லா ஒரு எட்டு மணி நேரம் ஊறிடுச்சுன்னா நம்ம kadalacurry செய்யும்போது ரெண்டு விசிலே அப்படி பஞ்சு மாதிரி வெந்துடும். அது ம அதனால் நீங்கள் குறைஞ்சது எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய் துருவி மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இதோட நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கலாம். நிலக்கடலை எதுக்காகனா நல்லா ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், அதே சமயத்தில் kadalacurry நல்லா ஒரு திக்னஸாகவும் இருக்கும். அதுக்காக தான் கட வறுத்த நிலக்கடலை சேர்க்குறது. உங்கள்கிட்ட வறுத்த நிலக்கடலை இல்லைன்னா கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம kadalacurry செய்ய ஆரம்பிக்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதும் எண்ணெய் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு வதக்குனிங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இந்த கடலைக்கறியோட இந்த ஆப்பம் வந்து நான் ரேஷன் அரிசியில் மிக்சி ஜாரில் மாவு அரைச்சி எப்படி பர்ஃபெக்டான ஆப்பம் செய்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போக நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நல்லா பழுத்த தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிய வ வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வதங்கிட்டு நம்ம ஊற வச்ச கடலையை சேர்த்துடலாம். ஊற வச்ச கடலையை சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துடலாம். பெரும்பாலும் என்னோடய வீடியோக்கள் நான் எடுக்கிறது காலையில் டைமில் தான். ஏன்னா பொண்ணு சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் வீட்டில் இருந்து காலேஜுக்கு கிளம்பணும். கொஞ்சம் லாங்கில் போகணுங்கிறதுனால சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்ப வேண்டியிருக்கும். அதனால காலையில் நான் பெரும்பாலும் வீடியோ எடுத்துருவேன். அப்லோட் பண்ணுறது தான் டைம் ஆகும். இப்போ அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துடுங்க.
டெய்லியுமே குழந்தைங்களுக்கு நான் என்ன செஞ்சு கொடுக்குறேனோ அதை தான் நான் வீடியோவாக எடுக்கிறது. வீடியோவுக்காக நான் எதுவும் எந்த ரெசிபியுமே செய்கிறதில்ல. எங்கள் வீட்டில் டெய்லி என்னென்ன செய்கிறேனோ அதை தான் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா கிரேவியை கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு குழம்பா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி கறியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா இந்த அளவு தண்ணி போதும். வெந்து வரும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போது குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டாலே போதும், கடலை அப்படி பூ மாதிரி வெந்துடும். நம்மளுக்கு கறி ரெடி ஆகிறதுக்குள்ளார ஆப்பம் ரெண்டு சுட்டு எடுத்துடலாம். ஏன்னா டைமும் ஆயிடுச்சு. காலையில் டிஃபனுக்கு ஆப்பமும் கடலைக்கறியும், இதே கடலைக்கறியும் நெய் சோறு தான் மத்தியானத்துக்கு கொடுத்துருக்குறேன். அதனால் இன்றைக்கி ஒரு குழம்போட நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சுது. இந்த மாதிரி பர்ஃபெக்டான இரும்பு சட்டியில் உங்களுக்கு ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கட்டாயம் பாருங்கள். பார்த்துட்டு ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக ஆப்பம் வரும். நான்ஸ்டிக் தவாவை விட இந்த மாதிரி இரும்பு சட்டியில் ஆப்பம் சுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடலுக்கு ஆரோக்கியமும் கூட. இரும்பு சட்டியில் தான் நம்ம அம்மா பாட்டிகள்லாம் ஆப்பமெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் நான்ஸ்டிக் தவாலாம் வந்திருக்குது. நான்ஸ்டிக் தவாவை பொ த தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இரும்பு கடாயில் செய்து பாருங்கள், ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. இப்போ ஆப்பம் சுட்டு எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இது ரேஷன் அரிசியில் செஞ்சது தாங்க. முழுக்க முழுக்க ரேஷன் பச்சரிசியில் மிக்சி ஜாரில் மாவு அரைச்சி செய்கிற ஆப்பம் தான். சூப்பராக ஆப்பம் இந்த மாதிரி வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கட்டாயம். மூணு ஆப்பம் சுட்டு எடுக்கிறதுக்குள்ளாரையே நமக்கு கடலைக்கறி அங்கே ரெடி ஆயிடுச்சு. அடுத்த அடுப்பில் பர்ஃபெக்டான கடலைக்கறி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கருப்பு கொண்ட கடலை கட்டாயம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ஏதோ ஒரு சமையல்லையோ இல்லை சும்மா தாளிச்சோ சாப்பிடுங்க. அதிக நார் சத்து, புரதச்சத்துன்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் கடலை பொறுத்த வரைக்கும் அந்த தோல் உள்ள கடலைகள் நிறைய நம்ம எடுத்துக்கணும். வளரல வளர இளம் பிள்ளைங்களுக்கு கட்டாயம் கடலைகளெல்லாம் கொடுத்து பழக்குங்க. இப்போ நம்மளோட கடலைக்கறியும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மேலாப்பில் மல்லித்தழை தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ஆப்பத்தோட இந்த மாதிரி கடலைக்கறி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா யம்மியாக இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.